Hello friends, welcome my Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னா, உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோங்க. நம்ம டோரில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக பிடிச்சிட்டு இருக்க உப்பு கரை வந்து நம்ம கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். இதை க்ளீன் பண்ணும், ஆனால் க்ளீன் பண்ண டைமே கிடைக்க முடியுதுன்னு கண்டிப்பாக எல்லா பேருமே நினைப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ மெயினாக இந்த உப்பு கரையை எப்படி ஈஸியாக அழகாக க்ளீன் பண்ணலாம், அது மட்டும் இல்லைங்க, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் உப்பு கரை வந்து படியாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிப்ஸ் என்னன்றது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் இதே மாதிரி டிப்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்தோன்னா இதுதாங்க எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் டோர். ஸோ பார்த்தாலே பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சிருக்கு இல்லையா? மெயினாக வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஒரு மைனஸ் வந்து தண்ணி தாங்க. சீரியஸ்லி உப்பு தண்ணி அதிகமாக இருக்கும். நார்மலாக குளிக்கும் போது வந்து பார்த்தோன்னா குளிக்கவே பிடிக்காது. அந்தளவுக்கு பார்த்தோன்னா தண்ணி வந்து ரொம்ப சகதியாகவும் வரும், உப்பும் சேர்ந்து வருங்க. நாங்கள் வந்து பார்த்தோன்னா லீஸ்க்கு தான் இருக்கோம். உங்களுக்கு லாஸ்ட் டைம் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், லீஸ்க்கு நான் வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ மெயினாக பாத்ரூம் வந்து பார்த்தோன்னா இருக்குல்லே ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கரை பிடிக்கும். சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா அந்த சகதி தண்ணி விழுறதான டைல்ஸ் கரையும் சரி, சைடில் அந்த டோருமே வந்து உப்பு கரையெல்லாம் படிஞ்சு சீக்கிரமாக வந்து ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஆகிடுங்க. ஸோ என்னதான் இருந்து எல்லா பேருமே வந்து நம்ம டெய்லி க்ளீன் பண்ணலாம். பட் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வேலைக்கெல்லாம் போவாங்க. ஸோ டெய்லி வந்து க்ளீன் பண்ண முடியாது. வாரத்தில் ஒன் டைம் அல்லது மாதத்தில் ஒன் டைம் தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தோன்னா morning 9 to and evening 9:30 10 o'clock ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. வேலைக்கு போயிட்டு மெயினாக ஓன் ஷாப் வச்சுருக்கோம், அங்கே போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். இன்னொன்று வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி போடணும், சமையல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும்போது நம்ம டெய்லி வந்து க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ வாரத்தில் ஒன் டைம் அல்லது மந்த்லி ஒன் டைம் தான் க்ளீன் பண்ண தோணும். ஸோ அப்படி க்ளீன் பண்ணும்போது நம்ம ஈஸியாக அழகாக க்ளீன் பண்ணோம்னா இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எடுத்த மாதிரி வந்துட்டு சர்ஃபெக்சல் வந்து எடுத்துக்கோங்க, பவுட்ரு. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்கேட் வந்து சால்ட் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் தான் போதுங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க டோரில் வந்துட்டு உப்பு கரை எங்கே அதிகமாக படிஞ்சிருக்கோ அங்கே கொஞ்சம் இன்னும் தண்ணி வந்து லைட்டாக ஈரப்பதத்துக்கு அங்கங்கே லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டு நல்லா வந்து அந்த பேஸ்ட் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். அதை வச்சு நல்லா நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, சில்வர் ஸ்க்ரப்பு, அந்த ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. சும்மா லைட்டாக தேய்ச்சாலே போயிடுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா உப்பு கரைன்றது அவ்வளோ சீக்கிரம் போகாது, கொஞ்சம் நல்லா அழுத்தி தேய்ச்சா தான் போகும். ஸோ நல்லா வந்து மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு கரை இருக்கோ அந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதே மாதிரி டோர் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, லாக் பண்ணுறது, அந்த இதில் நல்லா ஃபுல்லாக வந்துட்டு அழுக்கு லைட்டாக துருப்பிடிச்ச மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணி தேய்ச்சி விட்ருங்கங்க. சரி, ஸோ தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். சீரியஸ்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஷைனிங்காக நல்லா பிரைட்டாக இருந்ததுங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான விஷயம் பண்ணணும். நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா அழுக்கெல்லாம் போயிடும், உப்பு கரையெல்லாம் போயிடும். பட் கொஞ்சம் லைட்டாக மைல்டாக ஒயிட் ஷேட் மாதிரி தெரியுங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஒயிட் ஷேட்லாம் தெரியாதுன்னு. பட் நம்ம பண்ணி பார்த்தா தான் தெரியும். அது லைட்டாக வந்து திருப்பி மைல்டாக ஒயிட் ஷேடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு திருப்பி மறுபடியும் வந்து உப்பு கரை வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு ஷைனிங்காகவும் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. மறக்காமல் இதை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எனி நீங்கள் டோர் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் அல்லது எனி ஆயில் இருந்தாலும் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சமாக வந்து தண்ணியும் அண்ட் எண்ணெயும் சேர்ந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஈரத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு துணியை எடுத்துக்கோங்க. ரப்பர் கிளாத் இருந்தால் கூட இன்னும் நல்லது தான். ஸோ எடுத்துகிட்டு நல்லா டோர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா திருப்பி தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணி விட்ருங்க. நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை வந்து நான் மெயினாக டோர் ஷாப்காரவங்கள்ட்டே கேட்டது, அவங்களே சொன்ன விஷயம் எனக்கு. ஸோ அதனால் மெயினாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம வந்துட்டு ஹேர் பாத் பண்ணும்போதெல்லாம் தண்ணி வந்து மெயினாக வீட்டுக்கு வந்து நம்ம குளிக்கும்போது தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கணுங்க. அது இல்லைன்னா தலை குளிக்கும் போதோ இல்லை சில பேருக்கு வந்து ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிடும், டேண்ட்ரஃப்லாம் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடு பார்க்கறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து மெயினாக சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து அப்போ வந்து எமர்ஜென்சிக்கு வந்துட்டோம். பட் அதுக்கப்புறம் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணவும் முடியலை. ஸோ அதனால தான் மெயினாக உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். வீடு பார்க்கும்போது பார்த்து வாங்குங்க. ஸோ மெயினாக இந்த ஃபைனலாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறது கொஞ்சம் திருப்பி அங்கேயே நம்ம சோப்பு தண்ணியோ நார்மல் தண்ணியை படும்போது அதை நழுவிக்கிட்டே தான் போகும். டோரில் வந்து ரொம்ப நிற்காது. ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்துட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ண சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வருங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.